முதல்ல வந்து ஒரு மூணு முறை தொடர்ந்து கிரிவலம் போனேன். இறைவனை கிரிவலம் போகணும்னு ஒரு முடிவு எடுத்துட்டோமா, அது வந்து நம்ம போயிட்டு வந்தா சித்தர்கள் நடமாடக்கூடிய இடம் தான் திருவண்ணாமலை. அதாவது சித்தர்கள் நடமாட்டம் நீங்க விடியற் காலை ஒரு ரெண்டுல இருந்து மூணு நாலு மூணு மணிக்குள்ளவே அந்த நடமாட்டம் நம்ம கண் கூட அறியலாம், உணரலாம். அதனால எங்க நிறைந்திருக்கிற இறைவன் இந்த பிரபஞ்சத்துல எங்க நிறைந்திருக்கிறார், ஒவ்வொரு நம்ம ஒவ்வொரு அசைவிலையும் இருக்கிறார் இறைவன். அதனால ஆண்டவனை கெட்டிமா பிடிச்சிங்க. திருவண்ணாமலைக்கு நாங்கள் போகும்போது சிவாய நம சிவாய நம சிவாய நம என்று சொல்லி அவர் நாமத்தை சொல்லிக்கிட்டே இந்த கிரிவலம் வருவோம். நாங்கள் எப்படி தான் நடக்கிறோன்னு தெரியாது. நம்ம நடந்து அந்த பதினாலு கிலோமீட்டர் நடந்து வந்துட்டு கடைசியாக வந்து ராஜகோபுரத்தான் நின்று வந்து பாடல் படிப்பேன். திருவாசக, திருமுறை, தேவாரம், பெரிய புராணம், பஞ்ச புராணம் இவை அனைத்தும் படித்து முடிக்கிறதுக்காட்டியும் அங்கே இருக்கிற அடியார் மொத்த பேரும் வந்து சாமி இறைவனே நேரடியாக வந்த மாதிரி இருக்குது ஐயா, அற்புதமா இருக்குது ஐயா, கேட்கறதுக்கு ஆனந்தமா இருக்குது ஐயா. அதை முடிச்சிட்டு நாங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேரும் நம்மள ஐயா நமஸ்காரம் நமஸ்காரம்னு சொல்லி திருநீர் போட்டுக்குவாங்க எல்லாருமே வந்து கிட்ட இருந்து. அது மாதிரி ஆனந்த நிலையா இருக்கும். ஆண்டவனுக்கு நம்ம பாடல் படிக்கும்போது இறைவனே கெட்டியமா பிடிச்சுக்கணும். பேராயிரம் பரவி வானோர் எத்தும் பெம்மானை பிரிவில்லா அடியார்க்கென்றும் வாராத செல்வம் பரிவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீராய் நோய் தீர்த்தருள வல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயனத்தின் சிலக்கை கொண்ட போரானை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆட்டனான் போக்கினேனே. பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்தினி பாவியனுடைய ஊனினை உருக்கி உள்வொளி பெருக்கி உழப்பிலா ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம்புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யான் உனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே. திருவண்ணாமலை நீங்க கிரிவலம் வரும்போது பாத்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிலையிலே ஆண்டவனை வேண்டிக்கிட்டு அவர் கோரிக்கையை முன் வச்சு அந்த திருவண்ணாமலையை ஆனந்த நிலைவா போயிட்டு நூத்தி எட்டு முறை ஒரு அம்மா வந்து ஜோதி எடுத்துக்கிட்டு நூத்தி எட்டு முறை திரு திருவண்ணாமலை நூத்தி எட்டு முறை சுத்தி வந்து அந்த விரதத்தை முடிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் அங்க பிரதர்சனம் அங்க பிரதர்சனம் செய்யறதுக்கு ஒரு அடியார் வந்து சித்தர் வந்து திருவண்ணாமலையை அங்க அங்க பிரதர்சனம் பதினாலு கிலோமீட்டர் அங்க பிரதர்சனம் போறார். அதெல்லாம் நினைக்கும் போது இறைவன் வந்து எந்த அளவுக்கு ஈர்த்து இருக்கிறாரு, ஈர்த்து பிடிச்சிட்டு இருக்காரு ஆண்டவன். ஆண்டவன் அவங்களுக்கு எவ்வளவு அருள் கொடுத்திருக்கிறாரு. அந்த நிலையை நம்ம அடையறதுக்கு இறைவனை வந்து நம்ம இந்த பிரபஞ்சத்துல பிறக்கிறோம், வளர்றோம், வாழறோம், வயதாயுது, கடைசியா நம்ம மரணம் அடைஞ்சு இறைவன் இறைவன் அடிய தேடி போகும்போது இறைவன் நம்மளை இட்டு போகும்போது இறைவன் மட்டும்தான் நம்ம கூட வர்றார். அதாவது உயிர் கொண்டு போகும்பொழுது குற்றாலத்து எம் கூத்தநல்லால் உற்றார் ஆர் உளரோ. நம்ம இந்த ஆத்மா பிரிந்து போக சொல்ல இறைவன் மட்டும்தான் நம்ம கூட வர்றார், வேற யாரும் வர்றதில்லை. உற்றார் உறவினர் மனைவி மக்கள் அப்பா அம்மா யாரும் வர்றதில்லை. நம்ம கூட வர்றது ஒரு இறைவன் மட்டும்தான் கூட வர்றார். நம்ம செய்த பாவ பலனுக்கு நம்ம என்னென்ன ப நல்லது கெட்டது எது செய்தாலும் அது அட அடைஞ்சே தீர்வோம். அதுக்குண்டான தண்டனை அடைஞ்சே தீர்வோம். நல்லது செய்தா நல்லது நடக்கும், கெட்டது செய்தா கெட்டது நடக்கும். இது நம்ம உள்ளத்துல வந்து பதிவாயிடுது. நம்ம உள்ளத்துல ரெண்டு தூதுவர் இருக்காங்க. இந்த ரெண்டு தூதுவர் என்ன பண்ணாங்க, ரோட் அதாவது நம்ம என்ன நல்லது செய்தாலும் கெட்டது செய்தாலும் அதை வந்து பெயிட் பண்ணி வச்சுக்குவாங்க, பதிவு பண்ணி வச்சுக்குவாங்க. நல்லது செய்தா நல்லது நடக்கும், கெட்டது செய்தா அந்த கெட்டதுக்கு உண்டான தண்டனை அடைந்தே தீரும். அதனால எக்காரணத்தை கொண்டும் நல்லது செய்யுங்க. பெத்த தாய் தப்பனுக்கு உண்டான நல்ல, அதாவது அவங்களுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லாம அவங்க மனம் நோகாத அவங்களுக்கு என்னென்ன பணிவிடை செய்யணுமோ அத்தனையும் செய்யணும். அத்தனையும் செய்யும் போது இறைவனை உங்களை தேடி வந்துடுறார். இறைவன் நாடி நீங்க போக வேண்டிய வேலையே கிடையாது. பெத்த தாய் தப்பு நாங்க தங்க தவிக்க விட்டுட்டு இறைவன் கிட்ட வந்து நீங்க என்னதான் விழுந்து புரண்டு என்ன செய்தாலும் உங்களுக்கு எதுவாகாது. இந்த பிறவில அம்மா அப்பாவை நம்ம பார்க்கிறோம், இது நம்ம அம்மா, இது நமக்கு அப்பான்னு. அம்மா அப்பா இல்லாதவங்களுக்கு ஈரேழு ஜென்மத்துக்கு அம்மா அப்பா யாருன்னா பார்வதியும் பரமசிவன் தான். இவங்க ரெண்டு பேரும் தான் நமக்கு அம்மா அப்பாவா இருந்து நம்மளை பாதுகாக்கிறாங்க. அதனால இறைவனை கெட்டிமா புடிச்சுங்க. கற்றவர் விழுங்கும் கற்ப கனியை கருணையிலா கருணை மாக்கடலை, மற்றவர் அறியா மாணிக்க மலையை மதிப்பவர் மனமணி விளக்கை, செற்றவர் புறங்கள் செற்ற எம் சிவனை திருவீழை வீட்டிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டுள்ளம் குளிரென கண் குளிர்ந்தனவே. பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பார்க்கடல் ஈந்த பிரான் மாலுக்கு சக்கரமன்றருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆளுக்கும் அந்தனர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேலியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். வான்முகில் வாழாது பெய்க மணிவடம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க. நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேல்மைக்குள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். கல்லா பிழையும் கருதா பிழையும் கசுந்துரிகின் இல்லா பிழையும் நின் அழுந்தெழுத்தை சொல்லா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே. ஏறுமயில் ஏறி விளை ஆடு முகம் ஒன்று, ஈஸ்வருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடை சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் உணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகமான பொருள் நீயருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே, ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே.
ஓம் ஸ்ரீ அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அகிலாண்டீஸ்வரி உடனடி ஸ்ரீ ஜலகண்டேஸ்வர பெருமானே போற்றி போற்றி. அருள்மிகு உண்ணாமுலை தாயார் சமேத அண்ணாமலையாரே போற்றி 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 போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, சேவல் கொடியோனுக்கு அரோகரா, மயில் வாகன பெருமானுக்கு அரோகரா, அறுபடை வீடோனுக்கு அரோகரா, பள்ளி தெய்வ யானை முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோ.